வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்ததில் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சிங்கிரால் ஒன்று கிடச்சிச்சு. அந்த சிங்கிரால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய மீன்களுமே நம்மளுக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதில் வந்த மீன்களையும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து வாரத்தில் 6 நாள் மீன் பிடிக்க வருவோம். 6 நாளில் வந்து காற்று எதுவுமே இல்லை விட்டாக்கி நம்ம 6 நாள் தொடர்ந்து வந்துடுவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே நம்ம வந்து மீன் பிடிக்க வரமாட்டோம். மற்ற 6 நாளுமே நம்ம மீன் பிடிக்க வருவோம். ஆனால் சில நாட்களில் வந்து காற்று அதிகமாக இருந்து நம்ம மீன் பிடிக்க வரவே முடியாது. அது மாதிரி தான் இந்த வருஷத்தில் நிறையா நாட்கள் வந்து நம்ம மீன் பிடிக்க முடியலை. ஏன்னா காற்று இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் வந்து எல்லா மீனவர்களுமே ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி அதிகமான காற்று. எல்லா இடத்துலையும் நம்ம சொல்ல முடியாது, நம்ம பகுதியில் வந்து அதிகமாக இந்த வருஷம் காற்று.
நல்ல தூக்கம் தான் வருது உள்ள வருது.
எந்த காற்றும் வராதுல்ல,
காற்றும் வராது, எப்படி தூங்குறது?
வாடை காலத்தில் அருமையாக இருக்கு.
ம். ஒரு மீன் தப்பிட்டான்.
இப்போ தான் ஓடி இருந்து பாஞ்சிருக்குமா மீன்?
ஏய் ஒழுங்கா அப்படி
நல்லா பிடி.
கீழே கீழே விடு.
தண்ணியில்
கீழே போடுறா, கீழே போடுறான், துள்ளட்டு நல்லா.
ஐயா அப்படி விழுது இல்லை,
எட்டி கிள்ளிடு.
மயக்கமாயிட்டு.
உரா உரா உரா.
நமக்கு இந்த பெரிய விலை மீன் வந்திருக்கையிலேயே கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சிங்கிரால் ஒன்று வந்துச்சு. சிங்கிரால் வந்து இப்போ வந்து விலை ரொம்பவே குறைவாக போகுது. நம்ம பகுதிகளில் வந்து ஒரு கிலோ வந்து இப்போதைக்கு 2500 ரூபாய்க்கு தான் எடுக்காங்க. இந்த சிங்கிரால் நல்லா எக்ஸ்போர்ட் ஆகிற நேரம் ஒரு கிலோ வந்து 5000 வரை போச்சு. நிறைய பேர் வந்து இந்த சிங்கிரால் விலைக்குலாம் போகுமான்னு சொல்லி கேட்குறியா. எக்ஸ்போர்ட் ஆகிற மீனில் வந்து ரொம்பவும் ரேராக எக்ஸ்போர்ட் ஆகுறது இந்த சிங்கிரால். அதனால வந்து இது ரொம்ப அதிகமான விலைக்கு போகும். இப்போ வந்து சிங்கிரால் வந்து அதிகமாக கிடைக்காதனால இப்போ வந்து ரொம்ப குறைவான விலைக்கு தான் சிங்கிரால் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து சிங்கிரால் வந்து நம்ம வந்து 2500 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். மற்ற பகுதியில் நண்பர்கள் வந்து சிங்கிரால் வந்து என்ன விலைன்னு சொல்லி கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
கறி முடி தண்ணி.
ஏய் வெட்டி விட்டுறா, டேய் அடேய் காலை விட்டுறாம எடுத்துருவா, கத்தி எடுத்துருவா.
மானத்தை காப்பாத்துங்க ஆண்டவரே. ஏய்
ஏய் என்னாச்சு?
அப்படி அங்கிட்டு போட்டுரு.
இப்போ புடுங்கணும் தூக்கி உடைக்க.
சவுண்டு கேட்டது உளுந்து சிங்கி தானே?
ம்
ஏய் இது வள்ளத்துக்குள்ளே தேடு, அங்கே சைடில் தேடி போடுவ. ரொம்ப சாராக இருக்கும். அதை
அவன் சார் இல்லாமல் இருக்கான் அவன்.
இந்த எடு. ஒரு இல்லை கரெக்டாக வரும்.
ம் உள்ளதுக்கேங்க, உள்ளதுக்கே வீடியோ மட்டும் எடுங்க.
இந்த உள்ள தூக்கி மருந்து வச்சு வீடியோ எடுத்துவா.
உள்ள இருக்குங்களா?
ஒரு இல்லை கொஞ்சம் வீச்சாக தான் இருக்கும். 20 ரூபா 30 ரூபா வீச்சா இருக்கும்.
ஒரு கிலோ கொடுத்தது.
நான் எடுக்கிறேன், நான் திறக்கிறேன். உள்ள
அடே அடே கேமரா கொண்டடா. அடே நல்லா இருப்ப. அடி அடிக்க கூடாது. இங்கே அடிக்க கூடாது, இங்கே அடிக்க கூடாது.
கவனமா புடி. டேய்
இந்த சிங்கிராலை அடிக்க விடக்கூடாது. காலு கையில் பத்திரமா வச்சு உள்ள வைக்கணும்.
டேய் மண் நல்லா பார்த்துக்க, தெளிவாக வச்சுக்க.
மண்ணை பார்த்துக்க. மண்ணை எப்படி இருக்கு? இந்த கீழே மண் இருக்கா?
இருக்கு இருக்கு.
இந்தா அப்படியே எடுத்துட்டு.
Okay done.
என்னடா
இங்கே நம்ம இன்னைக்கு பிடிக்கணும்னு சொல்லி
நாங்கள்
அந்த நடுப்பட்டினே அமுக்கிக்கணும்.
இந்த கை இதாக இருக்குது, இந்த கை தான் அமுக்கிறது, இது கையில் மண்ணாக இருக்குது. இந்த இருவா
இந்த பையன் அப்படியே அவனை அந்த முடிச்சா
நமக்கு இன்றைக்கி வந்து சிங்கிரால் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. 1 கிலோவும் ஒரு 100 கிராம் இருந்துச்சு. இந்த மாதிரி சிங்கிரால் வந்து ஒரு கிலோ 500 5000 ரூபா ரேட்டுக்கு போகும்போது நம்மளுக்கு கிட்டத்தட்ட அந்த சிங்கிரால் வந்து 5500 ரூபாய்க்கு மேலே போகும். ஆனால் வந்து இன்றைக்கி விலை வந்து ரொம்பவே குறைவாக போனனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான். ரொம்பவே 3000 ரூபாய்க்கு கூட நம்மளுக்கு வந்து அந்த சிங்கிரால் விற்கலை. இப்படி நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து 5000 ரூபா வரை விலை போகிற ஒரு மீன் இன்றைக்கி ரொம்ப குறைவாக போயிட்டு அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வந்து சிங்கிரால வந்து இவ்வளோ விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு நம்ம பதிவு பண்ணும்போது நிறையா நண்பர்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிற மாட்டேங்க. என்னென்னா எக்ஸ்போர்ட் ஆகிற மீனில் ரொம்பவே வந்து ரேரான ஒரு பீஸு வந்து இதுதான். நிறையா வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற மீன்கள் வந்து பொதுவாகவே விலை கூட இருக்கும். அதுலேயும் வந்து இந்த சிங்கிரால் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் இப்போ கிடைக்கிது, அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த விலைக்கு வந்து அதிகமாக விலை வச்சு எடுக்காங்க. இப்போ நம்ம அப்படியே மீன் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்மளை நோக்கி ஒரு பெரிய படகு ஒன்று வந்துச்சு. அது என்ன படகுனாக்கி ஆழ்கடலில் மீன் பிடிக்கிற ஒரு விசைப்படகு தான். அந்த படகு நம்ம படகுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் தூரத்துலேயே அவங்க வந்து ஆங்கர் வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த இடத்துக்கிட்ட தான் மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படகு கடந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அவங்க ஆங்கர் வச்சுட்டாங்க. அந்த வருது பாருங்கள், அந்த படகு தான். இன்னும் கொஞ்சம் தூரம் வந்ததுமே ஆங்கர் வச்சுட்டாங்க. வச்சு தான் அவங்க கடந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீன் பிடிச்சிட்டு அப்படியே நம்ம கரையை நோக்கி வந்துட்டோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.